<laughs> நம்ம ஊரு நம்ம கெத்து. T N P L Tamil Nadu Premier League matches. India Cements அதிபர் ஸ்ரீனிவாசன், ஸ்ரீனி மாமா ஸ்ரீனி மாமான்னு கிரிக்கெட் தெரிஞ்சவங்க எல்லாம் ஆசையா கூப்பிடுவாங்க. அவர் வந்து மற்ற மாநிலங்கள்ல இருக்கிற அத்தனை கிரிக்கெட் டீம்களுக்கும் சவால் விடுற மாதிரி தமிழ்நாடு பிரீமியர் லீக் இங்க தொடங்கி எட்டு அணிகளை ப்ரொமோட் செஞ்சிருக்காரு. காரைக்குடி காளை, Madurai Great Giants, Thoothukudi Patriots, Dindigul Dragons, Kovai Kings, Kanchipuram Warriors, Tiruvallur Veerans, Chennai Chepauk Super Gillies, இப்படி எட்டு டீமு. அது அப்படியே வந்து டைட்டில் சாங் அனிருத்த வச்சு, அப்புறம் டீமை பார்த்தீங்கன்னா மூணு ஸ்டேடியம், ஒன்று சேப்பாக்கு, அப்புறம் வந்து மதுரை பாஷையில் சொல்லணும்னா மதுரையிலேருந்து அங்கிட்டு முப்பத்தஞ்சு கிலோமீட்டரு, திண்டுக்கல்லேருந்து இங்கிட்டு முப்பத்தஞ்சு கிலோமீட்டரு, நத்தம்ல ஒரு காலேஜ் கிரவுண்டை பாருங்க, அப்படியே அப்படியே நெதர்லாண்ட்ஸில் இருக்கிற ஒரு ஸ்டேடியம் மாதிரி பண்ணி அதில் தூள் கிளப்பி திருநெல்வேலி வரப்போகுது நாளைக்கு. அதுலேயும் ஏக அமக்களமா ஸ்டேடியம் பிரமாதம். டாஸ் ஆரம்பிச்சதுலேருந்து உங்களுக்கு வந்து எண்டிங் அவார்டு கொடுக்குற வரைக்கும் அத்தனை இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டு. கம்பியர்ஸ் எல்லாம் வந்து ஃபாரின்லேருந்து வெள்ளைக்காரன், கோச் வந்து ஆஸ்திரேலியாலேருந்து வந்திருக்காங்க. நம்ம ஊர் ஸ்பெஷலிஸ்ட்டு பிரமாதமாக. அண்ட் டீமுன்னு எடுத்துக்கிட்டால் நூறு பேருக்கு மேலே அந்த எட்டு டீமில் வந்து எல்லா தமிழர்கள், தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்தவங்க. அவங்கள வந்து அதாவது தூத்துக்குடி, திருநெல்வேலி அந்த டீப் சவுத்தில் இருக்கிற ஒவ்வொரு டேலண்ட்டையும் காட்டுறாரு. இது வரைக்கும் ஆறு மேட்ச் முடிஞ்சிருக்கு. நீங்க பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள் மேட்ச்சில் அந்த பாபா அபராஜித் அடித்த செஞ்சுரி இருக்கட்டும் திருவள்ளூர் வீரன்ஸ்ல. நேத்தி பாருங்க, கோவை கிங்ஸ் காஞ்சிபுரம் வாரியர்ஸ்ல ரெண்டு பேரும் இருபது ஓவர், ரெண்டு பேரும் நூத்தி இருபத்தி ஏழு ரன்னு, ரெண்டு பேரும் ஏழு விக்கெட்டு, டை பிரேக்கர் வச்சு எடுத்தாங்க. நல்ல மாடல்ஸ் போட்டிருக்காங்க, சியர் லீடர்ஸ் இருக்காங்க, ஸ்போர்ட்ஸ்மேன் ஜெர்சி, அவங்க ஷூஸ், ஹெல்மெட் எல்லாம் இம்போர்ட்டடு. நம்ம பய பிள்ளைகளுக்கு என்னமா முன்னேற்றத்தை கொடுத்து அவங்க உற்சாகமா எட்டு டீம் மூணுலேருந்து அஞ்சு கோடிக்கு ஏலம் போயிருக்கு. வியாபார ரீதியா இது வந்து வெற்றி அடையுதோ இல்லையோ, ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் டிக்கெட் வச்சு நம்ம பயல்களை Star One, Star T V H D இதெல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணி நம்ம ஊர் பசங்க அப்படியே விளையாடிக்கிட்டு அந்த ஹெச்டியில் பளிச்சு பளிச்சுன்னு பெரிய ஸ்க்ரீனில் தெரியும் போது ஸ்ரீனி மாமாக்கு இது ஒரு பெரிய வெற்றி. தமிழ்நாடு பிரீமியர் லீக்கை இன்னும் இருபத்தோரு நாள் இருக்கு, மூணு நாள் முடிஞ்சிருக்கு. சோசியல் மீடியாவில் இருக்கிற இளைஞர்கள்லாம் கேட்டுக்கிறேன், முழு மூச்சோட இந்த மேட்சை டெய்லி பார்த்து, இப்போ ஒன்றும் எக்ஸாம்லாம் எதுவும் இல்லை, செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும் தானே, நல்லா இதில் ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் இந்த நடிகர்கள்லாம் எப்படி ப்ரொமோட் பண்ணி விடுறீங்களோ அது மாதிரி தமிழ்நாடு பிரீமியர் லீக் மேட்சஸை ப்ரொமோட் பண்ணுங்க. டாப் கிளாஸ் ரொம்ப அழகா இன்டர்நேஷனல் குவாலிட்டியில அத்தனை பேருக்கும் சவால் விட்டு பணத்தை அள்ளி தெளிச்சு சீனி மாமா தமிழ்நாடு பிரீமியர் லீகை எங்கேயோ கொண்டு போயிட்டாரு. அவங்க சொல்ற மாதிரி தான் அந்த அனிருத் பாடுற மாதிரி நம்ம ஊரு நம்ம கெத்து. பாருங்க டிஎன்பிஎல்.